இந்த மாதம் 18ஆம் தேதி மதுரையிலையும் 19ஆம் தேதி திருச்சியிலையும் capacity building program வந்து ஃபியோ கண்டக்ட் பண்ணுறாங்க புதிய ஏற்றுமதியாளர்களுக்காக அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஃபியோ வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராம் வந்து மதுரையில் மத்தியானம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும், திருச்சியிலையும் அதே மாதிரி 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தான் நடக்கதாக இருந்தது. இப்போது டேட்டு லொக்கேஷனில் எந்த மாறுதலும் இல்லை, ஆனால் டைமில் மட்டும் ஒரு சின்ன மாறுதல் பண்ணியிருக்காங்க. மதுரையில் 3 to 5 அப்படின்றத வந்து காலையில் 10 to 1 அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு பலரும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. ஆனால் ரெஜிஸ்டர் பண்ண எல்லாருக்குமே வந்து இந்த டைம் அப்டேட்டை வந்து ஃபியோ வந்து மெயில் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ மெயில் பார்க்காம யாராச்சும் இருந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு நேரடியாக போய் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 மணிக்கு போனால் ப்ரோக்ராம் முடிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் நான் ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போடுறேன். ஸோ மதுரை பொறுத்தவரையில் மதியானம் 3 மணிக்கு பதிலாக காலையில் 10 மணிக்கு ஆரம்பிக்குது. அதே டேட்டு, அதே லொக்கேஷன். திருச்சியை பொறுத்தவரையில் எந்த ஒரு மாறுதலும் கிடையாது. அதே டேட்டு, அதே லொக்கேஷன், அதே டைம் மத்தியானம் 3 to 5 தான் வந்து திருச்சிக்கு. ஓகே சார், இந்த ப்ரோக்ராம் பற்றி எனக்கு தெரியாது, நான் அந்த வீடியோ பார்க்கவே இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்க் கொடுங்க. உங்களுக்கு எது வசதியோ, மதுரை பக்கமோ திருச்சி பக்கமோ எது பக்கமோ நீங்கள் அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் போனீங்க அப்படின்னா அந்த லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகே.